கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த நாளிலும் யோபுவை குறித்து இந்த இடத்திலே பேச என்னை அழைத்த நம்முடைய அருமை ஆயர் மற்றும் பிசி அங்கத்தினர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யோபு என்று கொடுத்த உடனே எனக்கு பெரிய பயமாயிடுச்சு. ஏன்னா இது பெரிய வாஸ்ட் சப்ஜெக்டாக இருக்குது. ஏன்னா படிக்க படிக்க சில என்ன, நான் நிறைய நாட்களில் யோபு கதை அவருடைய சரித்திரத்தை படித்திருக்கிறேன் தவிர நடுவில் இருக்கிற பகுதியை நான் படிக்கிறதே இல்லை. ஏன்னா புரியவே புரியாது. அப்படிப்பட்ட காரியங்கள் இவங்களுக்குள்ளே நடந்த உரையாடல்களை பார்த்தீங்கன்னா எனக்கு புரிகிறதே இல்லை. அப்படிப்பட்ட நாளில் எனக்கு இந்த புஸ்தகம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற போது தான் நான் அதை, ஓ இதை நான் படிக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கினார் ஆண்டவர் என்று நினைத்து அதை நான் கொஞ்சம் படிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாயிடுச்சு. யோபு யார் அப்படி என்று கேட்டால், யோபுன் பேருக்கே அவர் என்னன்னா வதைக்கப்பட்டவர் என்று சொல்கிறார்கள். ஆக்சுவலி எபிரேய பாஷையில் அயோப் என்று என்ற வார்த்தைகள் இருந்ததாகவும், அது லத்தீன் மற்றும் கிரேக்க பாஷையிலே கூட அயோப் என்று தான் அழைத்து, அதனுடைய அர்த்தம் என்றால் அதாவது ரிப்பன்ட் என்று அர்த்தம் என்று சொல்கிறார்கள். லத்தீன் கிரேக்க பாஷையில் மனம் திரும்புதல். அந்த இடத்துல வதைக்கப்பட்டவர் என்று சொல்கிறார்கள், இந்த இடத்துல மனம் திரும்புதல். இந்த இரண்டும் கலந்தது தான் யோபுனுடைய புஸ்தகம். யோபு பழைய ஏற்பாட்டு புஸ்தகத்திலே 18ஆம் புஸ்தகம், 1068 வசனங்கள் உண்டு. இதை எழுதியவர் யோபு என்று சொல்லுகிறார்கள். இல்லை மோசே, சாலமோன், எஸ்ரா. ஆனால் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கனாக்கா யோபு எலிகு என்கிற மனிதன் தான் எழுதியிருக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவர் யோபுடைய நண்பர்களில் 3 பேருக்கு அடுத்தது ஒரு 4வது நண்பர் வயதிலே இளையவர், அவர் தான் இந்த புஸ்தகத்தை எழுதியிருக்க நிறைய சான்சஸ் இருக்குன்னு நிறைய ஊழியக்காரங்க சொல்கிறாங்க. ஸோ இதுதான். அதே சமயத்தில் இவர் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னாக்கா, இவருடைய வாழ்வின் நாட்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 200 205 வருடங்கள் வாழ்ந்திருப்பார் டோட்டலாக. அந்த நாட்கள் வந்து முற்பிதாக்கள் வாழ்ந்த நாட்கள் என்று சொல்லுகிறார்கள். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு. ஆபிரகாம் 175 வருடம் வாழ்ந்தார், ஈசாக்கு 180 வருஷம் வாழ்ந்தார். ஒருவேளை அந்த வருடங்களில் வாழ்ந்த ஒரு மனிதர் இவர் என்று சொல்லுகிறார்கள். ஆகவே இவர் கிமு 2000 அந்த ஆண்டுகளிலே வாழ்ந்த ஒரு மனிதர். இந்த 5 ஆகமங்களை எழுதின மோசே எழுதினதுக்கு முன்பாகவே இவர் வாழ்ந்திருக்கிறார். அதனால்தான் இது முதல், சிலர் நிறைய சொல்கிறாங்க இதுதான் முதல் புத்தகம் என்றும் சொல்லுகிறார்கள் வேதத்தில். ஏன்னா அதுதான் அது நடந்த ஒரு பழைய நிகழ்ச்சி என்று சொல்கிறார்கள். இந்த ஊத் தேசம் என்று ஊரிலே தான் அவர் இருந்தார். அந்த ஊத் தேசம் எங்கே இருக்கிறது என்று ஜியாகிரபிக்கலாக தேடி தேடி பார்க்குறாங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, அரேபிய சைடில் அந்த பக்கம் தான் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஜோசிபஸ் என்கிற ஒரு சரித்திர நூல் எழுதுகிறவர், வேத ஆராய்ச்சி பண்ணுறவர் சொல்கிறாரு, அது சிரியாவில் இருக்கிற தமஸ்கு பட்டணத்துக்கு மேலே இருக்கிற ஒரு சிறிய இடம் என்று சொல்கிறார்கள். காரணம், இந்த நாகோருக்கு மில்காள் பெற்ற பிள்ளைங்க 8 பேர். அந்த பிள்ளைங்களை ஒருத்தர் பேர் ஊத்ஸ், அவர் தான் முதலாவது பிள்ளை. அதுக்கு பிறகு 7 ஆம்பளை பிள்ளைங்க பிறந்தாங்க. பெண்களை பற்றி சொல்லல இந்த இடத்துல. அதில் ஒரு பிள்ளை தான் வந்து ரெபேக்காள். பெத்துவேலும் அவருடைய சகோதரன் தான் அந்த ஊத்ஸினுடைய. ஊத்ஸ் தான் அந்த தமஸ்கு பட்டணத்தை கட்டினதாகவும், அந்த பகுதியில் அந்த அந்த மேலிடத்துல இருக்கிற பகுதியில் ஊத்ஸ் வாழ்ந்ததாகவும், அந்த இடத்துல தான் ஊத்ஸ் தேசம் என்று சொல்லுகிறார்கள். வேத பகுதியில் ஜோசிபஸ் என்கிற அந்த சரித்திர நூல் ஆசிரியர் சொல்கிறத பற்றி. ஆகவே இதுதான் அந்த ஜியோகிராபிக்கலாக அந்த வாழ்ந்த இடம். ஆனால் அந்த இடத்துல இவர் எப்படி இப்படி வாழ்ந்தார், இவர் யாருடைய மகன் என்று சிலருக்கு கொஸ்டின் இருக்குது, அவரை பற்றி சொல்லலை. ஆனால் ஒரு வசனம் இருக்குது, இசக்காருடைய மகன், மூன்றாவது மகன் பேர் யோபு என்று இருக்கிறது. இசக்கார் யாக்கோபுடைய பிள்ளை, லேயாளுக்கு பெற்ற பிள்ளை. இந்த மூணாவது பிள்ளை பேர் யோபு. இவன் ஒருவேளை அந்த தன்னுடைய பாட்டி ரெபேக்கா ஊருக்கு அங்கே போய் தங்கி அந்த வாழ்ந்திருக்கலாம். அந்த இடத்துல இந்த யோபு வாழ்ந்து அந்த பெரிய மனுஷனாக இருக்கிறான். அந்த கிழக்கத்து புத்திரத்தில் எல்லாரிலும் அவன் பெரிய மனுஷனாய் செல்வந்தனாய் காணப்பட்டான் என்று வேதத்தில் அப்படிப்பட்ட சொல்லியிருக்கிறது. யோபை பற்றி கூறும்போது ஆண்டவர் என்ன சொல்றாரு? இவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகுகிறவனுமாகிய மனுஷன் என்று வேதத்தில் கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். மனுஷன் இல்லை, பூமியிலே போல் அவனை போல் ஒருவனும் இல்லை என்று சாட்சி கொடுக்கிற விதத்திலே அவனுடைய வாழ்க்கை தரம் இருந்தது. அவருக்கு 10 பிள்ளைங்க இருந்தாங்க, 7 ஆம்பளை பிள்ளைங்க, 3 பொம்பளை பிள்ளைங்க. இந்த 10 பேரும் வளர்ந்தவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்கு தனித்தனி வீடெல்லாம் இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் பெரிய செல்வந்தராய் அந்த கிழக்கத்து பத்திரிகையில் இருக்கிற இடத்துல ஒரு ஆட்சி செய்கிற ஒரு ஆட்சியாளராயும் அந்த இடத்துல அப்பெல்லாம் ராஜாக்கள் கிடையாது. அப்புறம் ஒரு ஆசாரியனாயும் வந்திருக்கிறார். ஏன்னா ஆசாரிய ஊழியம் வந்து மோசேக்கு அப்புறம் ஆரோனுக்கு பிறகு தான் அந்த ஆசாரிய ஊழியங்கள் தொடரப்பட்டது. அவர் ஒரு ஆசாரியனாகவும் வாழ்ந்திருக்கிறார். அவங்க பிள்ளைங்க, ஏன்னா அவங்க பிள்ளைங்க 10 பேருக்காக இவர் பலி செலுத்தி இருக்கிறார். ஒருவேளை எங்கள் பிள்ளைங்க பாவம் செஞ்சுருப்பாங்க, ஒவ்வொரு வருஷமும் கூட்டி அவங்கள பாவம் அந்த பலி செலுத்துகிற பழக்கம் உண்டு. இந்த அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா முதல் 2 அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 42 அதிகாரத்தில் இருக்குது. முதல் 2 அதிகாரம் கர்த்தருக்கும் சாத்தானுக்கும் இடையில நடந்த ஒரு உரையாடல்கள். அவருக்கு அவர் டக் ஆஃப் வார் கூட சொல்லலாம் ஈஸியாக. ஓகே, ஏன்னா கர்த்தர் யோபு யாருன்னு சொல்கிறாரு. இப்போது சாத்தான் தேவபுத்திர சந்நிதியில் போய் தேவபுத்திர நிற்கும்போது ஆண்டவரை இவனும் போய் பார்க்குறான். அப்போது அந்த இடத்துல சாத்தான் இடத்துல கேட்குறான், நீ எங்கேருந்து வருகிறான்னு கேட்குறாரு. நான் பூமி எங்கே சுற்றி வருகிறேன் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் சொல்றாரு, என் யோபு, என் தாசனாகிய யோபு மேல் கவனம் வைத்தாயோ, அவன் உத்தமனும் சன்மார்க்கனும் தேவனுக்கு பயந்து பொல்லாப்புகளுமா இருக்கிற அவனை போல் ஒருவனும் இல்லை அப்படி என்று சொல்லுகிற நேரத்தில் அவன் சொல்கிறான், நீர் சும்மாவா ஆசீர்வதித்திருக்கிறீர், அவனுடைய சம்பத்தையெல்லாம் நீ ஆசீர்வதித்திருக்கிறீர், அவனுடைய சொத்துக்களை எல்லாம் வேலி அடித்து காக்கவில்லையா அப்படி என்று சொல்லி அவன் சொல்கிறான். ஒருவேளை அந்த சம்பத்தையெல்லாம் எடுத்து போட்டிங்கன்னா அவன் உன்னை தூஷிக்கானோ பாரும் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் சொல்றாரு, அதை அனுமதி கொடுக்கிறார், அவனை தொடாதே, ஆனால் இந்த காரியங்களை செய்கின்றார். அதன் பிறகுதான் பிசாசு அவரை சோதிக்கும்படி தன்னுடைய ஆடுகள், மாடுகள், கழுதைகள், ஒட்டகங்கள் நிறைந்த அந்த பகுதியில் அந்த எல்லாவற்றையும் சபேயர், கல்தேயர் மற்றும் வானத்தில் தேவனுடைய அக்னி வந்து புறப்பட்டு எல்லாரையும் அழித்து போட்டது. கடைசியாக தன்னுடைய பிள்ளைகளும் தன்னுடைய சகோதரனுடைய வீட்டில், பெரிய சகோதரனுடைய வீட்டில் குடியிருக்கும்போது ஒரு பெரிய காற்று அடித்து இந்த 10 பிள்ளைகளும் இறந்து போகிறார்கள். இந்த நேரத்தில் தான் அவன் தன் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நான் திரும்பவும் நிர்வாணியாகவே அந்த இடத்துல போவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி கர்த்தரை பணிந்து கொண்டு இவையினால் அவன் பாவம் செய்யவும் இல்லை, தேவனை தூஷிக்கவும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. இரண்டாவது முறையும் திரும்ப இந்த பிசாசு ரெண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா திரும்ப பிசாசு போகிறான். இப்படி இவன் உறுதியாக நிற்கிறான், திரும்ப இவன் எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்னு தான் முயற்சிட்டு போகிறான். ஆனால் அப்புறம் ஆண்டவர் திரும்ப சன்னிதானத்தில் போகும்போது ஆண்டவர் இதே வார்த்தை கேட்கிறார். அப்பொழுது சாத்தான் சொல்கிறான், இன்னும் என் உத்தமன், என்னுடைய தாசன் உத்தமத்தை நினைக்கிறான். ஆண்டவர் சொல்லும்போது, நீர் அவன் எலும்பையும் மாம்சத்தையும் தொடுவீரானால் அவன் தூஷிக்கானோ பாரம் என்று சொல்லுகிறான். ஆண்டவர் அதற்கு அனுமதி கொடுக்கிறார். நீ அவனுடைய பிராணனை மாத்திரம் விட்டுவிடு, நீ உன்னுடைய காரியங்களை செய் என்று சொல்கிறார். அவனுக்கு தலை முதல் உச்சம், தலை முதல் உள்ளங்கால் வரை பருக்களை தோன்றி பருக்களை உருவாக்கி அவரை வாதிக்கிறான். அவன் தன்னுடைய உரு தெரியாமல் போகிறான். மெடிக்கலில் இதுக்கு ஒரு இந்த மாதிரி டிசீஸுக்கு ஒரு ஜோப் சின்ட்ரம்னே ஒரு டிசீஸ் ஒன்று இருக்குது. அது எப்படின்னாக்கா இம்னோகுளோபின் என்கிறது ரொம்ப அதிகமாக கூடிக்கிறதுனால எதிர்ப்பு சக்தியில் குறைந்து விடுமா. அதனால் ஸ்கின்னில் ட்ரைனஸ் ஆகிடும், லங்கில் லிமோனியா, மூச்சு விட கஷ்டப்படுவாங்க. அதே ஸ்கின்னு எப்பவுமே எரிச்சல் வந்துகிட்டே இருக்கும், இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும், அப்படி இம்யூனிட்டி குறைஞ்சிருக்கும். இந்த இவருடைய சிம்டம்ஸ் வச்சு தான் இப்போது ஒரு டிசீஸ்ன்னு ஒரு டிசீஸ் இருக்குது, ஜோப் சின்ட்ரம் என்றே இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் ஆண்டு அவன் மறுதளிக்கவே இல்லை. அதே நேரத்தில் அவன் மனைவியும் வந்து சொல்கிறாங்க, நீ இவ்வளோ நேரம் உத்தமத்தில் நிலைநிற்கிறாயோ, நீ தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லுகிறார். ஆனால் அவன் சொல்கிறான், பைத்தியக்காரை போல பேசுகிறாய், தேவனத்தில் நன்மை பெற்ற நாம் தீமை பெற வேண்டாமா என்று சொல்லி அவரை கடிந்து கொண்டு ஆண்டவரிடத்திலே அவன் உதவினால் பாவம் செய்யாதபடி தன்னை காத்து கொண்டு வாழ்ந்தான். இதுதான் முதல் ரெண்டு அதிகாரத்தில். அதுக்கு பிறகு அவனுடைய நண்பர்கள் அவனை சந்திக்க வராங்க. ரெண்டாம் அதிகாரத்துக்கு இருந்து தொடங்கி வராங்க. அவங்க 3 நண்பர்கள் வராங்க. ஒருத்தன் எலிப்பாஸ், இன்னொருத்தன் வந்து சோப்பார், இன்னொருத்தன் வந்து பில்தாத். இவங்க 3 பேருமே அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்க, அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. அவன் எலிப்பாஸ் யாருன்னு சொல்கிறாங்கனாக்கா, எலிப்பாஸ் ஏசாவுடைய குமாரன், ஆதாளுக்கு பெற்ற குமாரன் பேர் எலிப்பாஸ் என்று சொல்கிறார்கள். இவன் தேமான் என்ற ஊரிலே வந்திருக்கிறான். அது வந்து ஏதோம் தேசத்தில் தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதனால அது ஏசாவுடைய மகனாக இருக்கலாம் எலிப்பாஸ். இவன் ஒரு நண்பராய் வருகிறார். அதில் பிறகு பில்தாத் வருகிறார். அப்புறம் நான் சோப்பார். இந்த 3 பேரும் வருகிறாங்க. 3 பேரும் அவனுக்கு ஆறுதல் சொல்லவும் வருகிறார்கள். ஆனால் அவன் வரும்போதே தூரத்திலிருந்து பார்க்கும்போது அவனுடைய உரு தெரியாமல் அவனை பார்த்த உடனே சத்தமிட்டு அழுது அந்த அவனிடத்தில் அவன் துக்கம் மகா கொடியது என்று சொல்லி அவனுடைய 7 நாள் இரவும் பகலும் அவனோடு கூட உட்கார்ந்து ஒரு வார்த்தையும் பேசாமல் உட்கார்ந்தார்கள். அதுக்கு பிறகுதான் இந்த 2ஆம் அதிகாரத்திலிருந்து 31ஆம் அதிகாரம் வரைக்கும் யோபுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் நடந்த உரையாடல்கள் நடக்கிறது. இவர்கள் நண்பர்கள் அவருக்கு ஆறுதல் சொல்ல தான் வந்தாங்க. ஆனால் நண்பர்கள் வந்து ஆறுதல் சொல்லுகிறார்கள் என்கிறத விட அவருடைய குற்றத்தை குத்தி காட்டி தான் நான் செஞ்சாங்க. அந்த 3 பேருமே 3 ரவுண்டு பேசினாங்க. அதாவது 3ஆம் அதிகாரத்திலேருந்து 14ஆம் அதிகாரத்தில் வரைக்கும் இந்த 3 பேரும் அவரை பேசுகிறாங்க. அதுக்கு பதில் யோபு சொல்கிறாரு. அதுக்கு பிறகு ரெண்டாவது சுற்று 22ஆம் வரைக்கும் அதிகாரம் பேசுகிறாங்க. 22ஆம் அதிகாரத்திலிருந்து 31ஆம் அதிகாரம் வரைக்கும் 3ஆவது சுற்று இவர்கள் பேசுகிறார்கள். இவர்கள் எப்படி சொல்கிறாங்கனாக்கா, நீ பாவம் செஞ்சிருப்ப, உன் அக்கிரமம் செஞ்சிருப்ப, நீ அதனால தான் இந்த மாதிரி நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது உண்மையாக நடந்தது என்ன? ஆண்டவருக்கும் பிசாசுக்கும் நடந்த அந்த உரையாடல் நிமித்தமாக அவர் துன்பத்தை அனுபவிக்கிறார். எல்லா வியாதி, எல்லா நம்முடைய கஷ்டங்களும் இது பாவத்தினால் வந்தது அல்ல என்கிறத சொல்லுகிறது தான் இந்த முக்கிய இந்த யோபுனுடைய புஸ்தகம். ஏனென்றால் யோவான் சுவிசேஷம் 9ஆம் அதிகாரத்தில் பிறவி குருடன் ஆகிய ஒரு மனுஷனை நம்ம பார்க்குறோம். அவன் பிறவி குருடனாக பிறந்தது இவன் செய்த பாவமா இல்லை இவன் பெற்றோர் செய்த பாவமா என்று சீடர்கள் கேட்க ஆண்டவர் சொல்கிறார், இவன் செய்த பாவம் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியை வெளிப்படும்படி இப்படி பிறந்தான் என்று சொல்கிறார்கள். இந்த இடத்துல பாவமே இல்லை, தேவனுடைய கிரியை அந்த இடத்துல வெளிப்பட வேண்டும். இப்படி எல்லா ஆனால் அதே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, திமிர்வாதனக்காரனை நோக்கி உன் படுக்கை எடுத்துக்கொண்டு போ, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்கிறார். சில நேரங்களில் பாவங்கள் இந்த வியாதிகளை துன்பங்களை கொண்டு வரும். சில நேரங்களில் தேவனுடைய கிரியை வெளிப்படு.
நழிப்படும்படி இப்படிப்பட்ட வியாதிகள் வரும். சில நேரங்களில் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை சோதித்து அதன் மூலம் தம்முடைய பிள்ளைகளை சிட்சித்து அவர்களை பலப்படுத்துகிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். எபிரேயரில் கூட பார்த்தீங்கன்னா அவர் தாம் நேசிக்கிற எந்த பிள்ளையும் சிட்சிக்கிறார் என்று சொல்லியிருக்குது. அப்படின்னா அப்படிப்பட்ட சிக்ஷை நமக்கு கிடைக்காது இருந்தால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் யாராமல் டேஷுடைய பிள்ளைகள் என்று ஒரு வார்த்தையில் கடுமையான வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. அவர் தன்னுடைய நேசிக்கிற பிள்ளைகளை மட்டும்தான் நேசிப்பார். ஆனால் இன்னைக்கு சொல்லுவீங்க, ஏன் ஒரு நல்லவன் இப்படி கஷ்டப்படணும்? இதே அவன் 22ஆம் அதிகாரத்திலே எவ்வளோ சொல்கிறாரு, நான் நல்லவனாக தான் இருந்தேன், ஆனால் இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஆனால் எவ்வளோ கொடுமை செய்கிறவன் நல்லா நல்லா இருக்கிறானே அப்படின்னு அவர் பேசுகிறாரு. இதே வார்த்தை கொண்டு ஆசாபின் சங்கீதம் ஒரு சங்கீதம் இருக்குது, 73ஆம் சங்கீதம். அந்த சங்கீதத்தில் பார்த்தீங்கன்னா கூட இதே வார்த்தையை சொல்கிறான். இதே வார்த்தை ஆசாப் கேட்குறான், ஆண்டவரே சுத்தம் இருதயமுள்ளவராக இஸ்ரவேலுக்கு தேவன் நல்லவராக இருக்கிறார், ஆனாலும் என் கால்கள் சற்றே தப்பிற்று. ஏன்னா துன்மார்க்கரை பார்க்கும்போது அவர்களுக்கு மரண பரியந்தம் இடுக்கண்கள் இல்லை என்று சொல்லுகிறார். மரண பரியந்தம் அவர்கள் இடுக்கண்களே இல்லை. அவர் நரற்படும் வேதனை அறியார்கள். அவர்கள் நினைக்கிறதும் அதிகமாக நடந்திருக்கிறது. இது நல்ல தண்ணீர் கூட நல்லா சுரந்து வரும். அவங்க போர் போட்டாங்கன்னா நமக்கு விட அவங்களுக்கு போரில் வரும். இதுதான் ஆசாப் கேட்கிறார். ஆனாலும் நான் மூடனாயிருந்தேன் என்று கடைசியாக முடிக்கிறார். அவர்களுடைய முடிவை நான் பார்க்க மட்டும் நான் இதை காரியம் அறியாத மூடனாயிருந்தேன். இதுதான் ஆண்டவர் எல்லோருடைய வாழ்க்கையிலும் அந்த காரியத்தின் முடிவை பார்க்கிறார். இந்த சோப்பார் இவர் பூமிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் பெற்றிருந்தார், அதே சமயம் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பெற்றிருந்தார் என்று வேதத்தை வாசிக்கிறோம். இந்த 3ஆம் அதிகாரத்தில் யோபு தன் வாயை திறந்து பேச ஆரம்பிக்கிறார். ஏன்னா தன்னுடைய பிறந்த நாளை சபிக்கிறார். ஏன் இந்த பிறந்த அந்த நாளிலே நான் மரித்திருக்கலாமே. ஏன்னா அப்படிப்பட்ட அந்த வியாதியினுடைய கொடுமை அப்படி கதற வைக்கிறது. அந்த நாட்களில் பார்த்தீங்கன்னா அந்த எலிப்பாஸ் இவர் பேசி முடிச்சோன்னா எலிப்பாஸ் கேட்குறான், தீமை செய்கிறவர்கள் யாராவது இந்த மாதிரி தண்டனை தீமை செய்யாதவர்கள் தண்டனை அனுபவித்திருக்கிறார்களா? அக்கிரமத்தை யோசிக்கிறவர்கள் மட்டும்தான் அதன் பலனை பெறுவார்கள் என்று எலிப்பாஸ் சொல்கிறான். அப்புறம் சொல்கிறான், நான் எனக்கு ஒரு ரகசியம் சொல்லப்பட்டது. எனக்கு முன்பாக ஒரு ஆவி, ராத்திரியில் நான் தூங்கிட்டு இருக்கும்போது எனக்கு முன்பாக ஒரு ஆவி வந்தது, ஒரு உருவம் வந்தது. அது என்னிடம் சொல்கிறது, தேவனை பார்க்கணும் மனுஷன் நீதிமானாக இருப்பானோ என்று சொன்னது என்று. அந்த ஆவி எந்த ஆவி என்று சொல்லவே இல்லை. அநேக தேவ பிள்ளைகள் சொல்கிறார்கள் அது கர்த்தருடைய ஆவி அல்ல. ஏனால் கர்த்தருடைய ஆவி வந்திருந்தால் அந்த இடத்துல கட்டாயம் இது ஆண்டவருக்கும் பிசாசுக்கும் இருக்கிற அந்த உரையாடல் நிமித்தமாக வந்த இந்த கஷ்டம் என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் நம்ம சொல்கிறோம், அந்த ஆவி என்னுடைய ரகசியத்தை சொல்லியிருக்குது, நான் அந்த ரகசியத்தை சொல்கிறேன் அப்படின்றான். இப்படி தான் சில நேரத்தில் கலப்படமாய் ஊழியத்தை செய்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவாங்க, சில இந்த தன்னுடைய வார்த்தையை கலந்து பேசிடுவாங்க. இப்படி கலந்து பேசக்கூடாது அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு நமக்கு எக்ஸாம்பிளாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவருடைய நண்பர் பில்தாத் சொல்கிறாரு, நீ மாத்திரம் இல்லை, உங்கள் பிள்ளைங்களும் தப்பு பண்ணியிருக்கிறாங்க, அதனால தான் அவங்க பிள்ளைங்கள்லாம் இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ மன வேதனை, இவரோ மனவேதனையிலே புலம்பிக் கொண்டிருக்கிறார். அதனால வந்து நீ ஒருவேளை உங்கள் பிள்ளைங்களுக்காக இன்னும் ஜெபம் பண்ணி ஒரு நேர்மையாக இருந்திருந்தா இன்று நடந்திருக்காது அப்படின்னு பேசுகிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு லாஸ்ட்டு இந்த சோப்பா சொல்கிறான், பார்க்க போனால் அவனுக்கு இந்த மாதிரி உபத்திரம் குறவு தான்றான். இதுதான் நண்பர்கள் பேசுகிற வார்த்தை. எப்பொழுதுமே நாம் வந்து ஒருத்தரை ஆறுதல்படுத்தணும்னு போகும்போது குற்றப்படுத்துகிற காயப்படுத்துகிற வார்த்தைகளை பேசக்கூடாது. இது நம்ம இதனால் நான் தெரிந்து கொள்ள தெரிந்தது. ஏன்னா நமக்கு என்ன நடந்தது, ஆண்டவருடைய பிளான் என்னன்றது நமக்கு தெரியவே தெரியாது. ஆகவே நேரடி எடுத்து பண்ணி நான் ரகசியத்தை சொல்கிறேன், நான் நைட்டில் எனக்கு கனவு கண்டேன், இப்படி சொன்னார், இல்லை நீ இன்னும் ஜெபம் பண்ணியிருக்கணும், உனக்கு இதனால தான் அந்த வியாதி வந்தது அப்படி என்று சொல்லவே முடியாது. ஏன்னா இன்றைக்கு அநேக உபத்திரங்கள் வழியாகத்தான் தேவனுடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேதத்தில் இருக்கிறது. ஆனாலும் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு சகலமும் நன்மைக்கு எதுவாய் நடத்துகிற கர்த்தர் இந்த காரியங்களிலே அவர் நன்மைக்கு எதுவாய் நடத்துகிறார். சில நேரத்தில் பிசாசுடைய சூழ்ச்சிகளையே தேவன் வைத்தே தேவன் தன் திட்டங்களை நிறைவேற்றுகிறார் என்று ஒரு பகுதியை நான் வாசித்தேன். காரணம் என்னன்னாக்கா, இவன் நினைச்சான், இவன் இவ்வளோ தொந்தரவு பண்ணி ஆண்டவர் மறுதளிச்சிடுவான் பாருங்க, இப்போ நான் ஜெயிச்சிடுவேன் அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் அவனுக்கு பொறுமையை தந்து விசுவாசத்தை தந்து கடைசி வரைக்கும் நிலைநிற்கும்படி செய்தார். ஆனால் யோபின் பொறுமையை குறித்து யாக்கோபு எழுதுகிறார் 5:14, யோபின் பொறுமையை குறித்து நாம் கேள்விப்படுகிறோமே, அவர் இரக்கமும் உருக்கமும் உடையவராய் கர்த்தர் இருக்கிறாரே, அதனுடைய முடிவும் நமக்கு தெரியும் என்று அவர் சொல்லுகிறார். இந்த யோபு நீதிமான் என்கிறது உண்மைதான். ஏன்னா எசேக்கியேல் 14ஆம் அதிகாரத்தில் சொல்லுது, யோபு, நோவா, தானியேல் இப்படிப்பட்ட நீதிமான்கள் இருந்தாலும் அந்த பட்டணத்தில் அவர்கள் மாத்திரம் ரட்சிக்கப்படுவார்கள். அப்படி என்றால் இவர் நீதிமான் வரிசையில் நீதிமானாக இருந்தது உண்மைதான். ஆனால் நீதிமானும் மனம் திரும்ப வேண்டிய அவசியம். ஒருவேளை வேற மாதிரி கண்ணோட்டத்தில் பார்த்தா ஒரு நீதிமானுக்கும் மனம் திரும்புதல் அவசியம் இருக்கிறது என்கிற நோக்கத்தில் தான் நான் இப்போ அதை கொண்டு போகிறேன். ஏன்னா நம்ம நினைப்போம், நான் எல்லாம் நல்லா தான் செய்கிறேன், நான் எல்லாம் ஒழுங்காக இருக்கு, நான் எல்லாம் சொல்கிறது கர்த்தருக்கு காணை கொடுக்குறேன், ஆலயத்துக்கு போகிறேன், ஆனால் என்னிடத்துல என்ன குறை இருக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தீங்கன்னா, சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா யோபு பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்களுக்காக சர்வாங்க தகன பலி கொடுத்தாரே தவிர அவருக்காக ஏதாவது செஞ்சுக்கிட்டாரா அப்படின்னா வேதத்தில் ரெஃபரன்ஸ் இல்லை.
அவர் தன்னை நோக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஏன்னா அவர் பெரிய செல்வந்த சீமான். ஏன்னா அவர் நடந்து போனால் கூட வாலிபர்கள் பெரியவர்கள் எழுந்து நிற்பாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் இந்த சூழ்நிலையில் வந்தோடனே அந்த வாலிபர்கள் எழுந்து அவரை பரியாசம் பண்ணினார்கள். பணக்கார வாழ்க்கையிலிருந்து ஒரு ஏழ்மையாக ஒரு அப்புறம் சுகத்திலிருந்து சுகவீனத்தில் சுகமாக இருந்ததிலிருந்து இந்த வியாதி படுக்கையில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் சில நேரங்களில் நீதிமானும் ரட்சிக்கப்படுவது அவசியமாக இருக்கிறது. பேதுரு சொல்கிறாரு, நீதிமானே ரட்சிக்கப்படுவது அரிதானால் பாவியும் பரிசுத்தமில்லாதவன் எங்கே நிற்பான்? அப்படின்னா நீதிமான் ரட்சிக்கப்பட வேண்டும். அவனும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று தான் வேதம் சொல்கிறது. ஏன்னா நீதிமான் ஒருவனும் இல்லை என்று வேதத்தில் சொல்கிறது. ஆகவே நீதிமானும் ரட்சிக்கப்பட வேண்டும். ஏன் ஒரு பாவியை கொண்டு ஆண்டவர் இந்த லெசனத்தை டீச் பண்ணியிருக்கலாமே? எத்தனையோ பேர் மனம் திரும்பி இருக்கிறாங்க. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட சின்ன ஒரு அவிசுவாசம் இருந்திருக்கிறது. அவர் சொல்கிறாரு, நான் பயந்த காரியம் எனக்கு நேரிட்டது, நான் அஞ்சினது எனக்கு வந்தது. அப்படின்னா அவர் என்ன பயந்திருப்பார்? ஒருவேளை தான் பிள்ளைங்க இப்படி மறிப்பான்னு நினைச்சாரோ? ஆனால் அவர் சொல்கிறாரு, நடந்ததுன்றாரு. அந்த அவிசுவாச எண்ணங்கள் அகற்றப்பட வேண்டும் என்று வேதத்தில் இருக்கிறது. அப்புறம் ஒரு இடத்துல சொல்கிறாரு, ஆண்டவரே என்னுடைய அக்கிரமங்களை ஏன்னா இன்னும் நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு. சில சின்ன சின்ன காரியங்கள் ஒருவேளை அவர் அறியாமல் செஞ்சிருந்தாலும் அந்த காரியங்களிலிருந்தும் கர்த்தர் விடுபடும்படி அவர் பெரிய அக்கிரமம் செய்யலை. ஆண்டவருக்கு முன்னாடி அவர் நீதிமான் தான். ஆனால் அவர் அதுக்கு மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழ்நிலையில் அவர் இருக்கிறார். இந்த அதிகாரத்தை பார்த்தீங்கன்னாக்கா இயேசு கிறிஸ்துவை பற்றியும் ரெண்டு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு இடத்துல எப்படின்னாக்கா அவர் சொல்கிறாரு, எனக்கும் தேவனுக்கும் இடையில பேசுவதற்கு ஒரு மத்தியஸ்தர் இல்லையே என்று புலம்புகிற நிலையில நமக்காக இயேசு கிறிஸ்து மத்தியஸ்தராய் 1 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரத்தில் 5 வசனம் சொல்கிறது, நமக்கும் தேவனுக்கும் இடையிலே மத்தியஸ்தராய் நமக்காக இயேசு கிறிஸ்து கொடுக்கப்பட்டார். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் ஒரு விசுவாச வார்த்தையில் சொல்கிறார், நான் போகும் வழியை அறிவார், நான் சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன். சில வார்த்தைகள் நம்ம இந்த வசனங்கள் கட்டாயம் நம்ம படிக்க வேண்டும். அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாக இருப்பேன். இப்படி தான் அவருடைய விசுவாச வார்த்தையில் பேசுகிறார். 19:25 சொல்றார், என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றும் கடைசி நாட்களில் அவர் பூமியிலே நிற்பார் என்றும் அறிந்திருக்கிறேன். இந்த தோன் முதலான அழுகி போன பின்பு நான் இந்த மாம்சத்தில் அவரை காண்பேன், அந்நிய கண்கள் அல்ல என்னுடைய கண்களே காணும் என்று இந்த விசுவாச வார்த்தைகள். இந்த மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்றால் நாம் எல்லாரும் ஆண்டுடைய ரெண்டாம் வருகைக்காக காத்திருக்கிற வேளையில், அந்த மீட்பருடைய வருகைக்காக காத்திருக்கிற வேளையிலே அந்த மீட்பரை நான் முகமுகமாய் பார்ப்பேன் என்று விசுவாசத்தோடு அந்த வார்த்தைகளை பேசுகிறார். இந்தப்பட்ட வேதனையின் மத்தியிலும் அவருடைய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா காயப்படுத்தாத வார்த்தைகள். அந்த நண்பர்கள் இவரை காயப்படுத்தினாலும் அவர் சொல்றார், சகோதரரே மௌனமாயிருங்கள், மௌனமாயிருங்கள் என்று தான் சொல்றார்.
என்னை காயப்படுத்தாதீங்க, மௌனமாக இருங்க, நான் கர்த்தருடைய கை என் மேலே இருக்கிறது, அதனால நான் அதை அனுபவிக்கிறேன், நீங்கள் தயவுசெய்து மௌனமாக இருங்க. இந்த புஸ்தகத்தில் பார்த்தீங்கன்னா 7 விதமான மௌனங்கள் இருக்கிறது என்று ஒரு ஆக்கியர் சொல்கிறார். 7 விதமான மௌனங்கள். ஏன்னா அந்த சகோதரர்கள் வந்து அவனிடத்தில் மௌனமாக 7 நாள் காத்திருக்கிறது. அது பிறகு அந்த இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த இவரே சொல்கிறார், என்ன நீங்கள் மௌனமாக இருங்கள். திரும்ப அவர் மௌனமாக இருக்கிறார். இப்படி 7 விதமான மௌனங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் கடைசியாக அந்த எலிகு என்கிற மனிதன், இவர் 32ஆம் அதிகாரத்திலிருந்து 37ஆம் அதிகாரம் வரைக்கும் பேசுகிறார். இவர் வயதிலே இளையவர், ஆனால் கொஞ்சம் சொல்வன்மை உடையவர். அவர் என்ன பண்ணுறாருனாக்கா, இவங்க 3 பேரும் 3 ரவுண்டு பேசி அவர் சொல்லி அவனுக்கு வேறு அவர் சொல்கிறதுக்கு அவர்கிட்ட எதுவுமே இல்லை. அப்போ தான் அவன் சொல்கிறான், இவ்வளோ நாள் பொறுமையாக காத்திருந்தான், பெரியவர்கள் பேசட்டும் என்று காத்து கொண்டிருந்தான். பெரியவர்கள் பேசின பிறகு இவன் பேசுகிறான். அந்த வார்த்தைகளை அவன் ஒருவேளை நல்ல வாக்கியங்களை சொன்னாலும் அவன் சில தற்பெருமையான காரியங்களையும் சொல்லுகிறது இந்த இடத்துல காணப்படுகிறது. ஏன்னா இவனை கர்த்தரும் கடிந்து கொள்கிறார். சொல்றார், ஆலோசனை இல்லாமல் வார்த்தைகளை ஆலோசனை அபத்தமாக்குற இவன் யார் என்று கர்த்தர் அவனை கடிந்து கொள்கிற சூழ்நிலையில வேதம் இருக்கிறது. மற்றும் இந்த 3 பேரையும் ஆண்டவர் கடிந்து கொள்கிறது லேட்டா. ஆனால் இந்த 38ஆம் அதிகாரத்துக்கு பிறகு ஆண்டவரே வந்து இடைப்படுகிறார். ஏன்னா இவங்க பேச பேச இவனை குற்றப்படுத்தி கொண்டே இருக்கிறார்கள் தான் கர்த்தர் இடைப்படுகிறார். அப்பொழுதுதான் அவர் சொல்கிறாரு, நீங்கள் நான் பூமியை படைத்தப்ப நீ பார்த்திருக்கியா? எனக்கு நீ அறிவை சொல்லுவியா? என்னை நீ குற்றப்படுத்துவாயோ? எனக்கு புத்தியை படிப்பிப்பாயோ என்று கர்த்தர் கேட்டு அவனை கேட்கிறாரு. நான் இந்த பூமியை அந்தகார உருவாக்கின போது எங்கே இருந்தேன்? அஸ்திபாரம் பட்டப்ப எங்கே இருந்தேன்? கோடிக்கல் வச்சப்பெல்லாம் இந்த நட்சத்திரங்களெல்லாம் ஏகமாய் பாடி தேவதூதர்களால் ஆர்ப்பரித்த போது நீ இதை பார்த்தீரா? அப்புறம் ஐம்பூதங்களை உருவாக்கும் போது நீ எங்கே இருந்த? மிருகங்கள், பறவைகள் இவைகளெல்லாம் உருவாக்கி அதற்கு தேவையான உணவுகளை கொடுக்கிறதெல்லாம் நமக்கு தெரியுமா? கடலின் ஆழத்தில் போயிருக்கிறாயா? இப்படிப்பட்ட கொஸ்டின் வந்து ஆண்டவர் கேட்க கேட்க இவனால் எதுவுமே பதில் சொல்ல முடியல. அவன் சொல்கிறான், தேவரீர் நான் நீசன், நான் என் மேல் எதுவும் பேச மாட்டேன், நான் இப்போது என் கையினால் வாயை பொத்தி கொள்கிறேன் என்று அமைதியாக இருக்கிறான். ஆண்டவர் பேசட்டும். இப்படிப்பட்ட எப்பொழுதுமே நம்ம என்ன நினைக்கிறோன்னாக்கா, அந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம ஆண்டவரே நீ எங்கே, நான் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நான் இப்படி இருக்கிறேனே என்று சொல்லி நாம் கேட்கிறதுன, ஆண்டவரே, இதில் நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னு தான் நாம் யோசிக்கணும். ஏன்னா என்னுடைய இந்த வியாதிகளுக்கு, என்னுடைய கஷ்டங்களுக்கு காரணம் எனக்குள்ளே இருக்கிற சில காரியங்களா, அதை நான் மாற்றிக்க எனக்கு முயற்சி தாங்க சாமி. நான் இப்போ மௌனமாக இருக்கிறேன். ஏன்னா நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவனை அறிந்து கொள்கிற காலத்தில் ஆண்டவருடைய பாதத்தில் இனி நான் பேச மாட்டேன் சாமி, என் வாயினால் பற்றி கொள்கிறேன் என்று அமைதியில் காத்திருந்தான். காத்திருந்தவனே ஆண்டவர் அவனோடு பேசுகிற ஒவ்வொரு காரியங்களுக்கும் அவனை பதில் சொல்ல முடியல. அவன் கடைசியில் அவன் சொன்னான், தேவரீ, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்து தடைப்படாது. உம்மை குறித்து காதினால் கேள்விப்பட்டேன், ஆனால் இப்போதோ பார்க்குறேன் சாமி. ஆகையினால் என்னை அருவருத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து மனஸ்தாபப்படுகிறேன். தன்னை தாழ்த்துகிறான் அந்த இடத்துல. அப்பொழுதுதான் ஆண்டவர் அந்த யோபுடைய முகத்தை பார்த்து அந்த அவங்க நண்பர்களை பார்த்து சொன்னார், யோபுவை போல நீங்கள் நிதானமாய் பேசவில்லை, ஆகவே நீங்கள் போய் யோபின் இடத்துல சென்று அவன் உங்களுக்காக ஜெபம் பண்ணும்படி நீங்கள் சர்வாங்க அந்த பலிகளை இட்டு அவனிடத்தில் ஜெபிக்க சொல்லுங்கள் என்று சொல்கிறார். யோபு அப்பொழுது கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்து அவனுடைய சிறையிருப்பை மாற்றினார். அவனுக்கு ரெண்டத்தனையான ஆசீர்வாதங்கள் திரும்ப வந்தது. அவன் 140 வருஷம், இன்னும் 140 வருஷம் உயிரோடு இருந்து 10 பிள்ளைங்களை பெற்றான். அதில் 3 பெண் பிள்ளைகள் பேரில் அழகான பெண் பிள்ளைகள் என்று வேதம் சொல்லுகிறது. 7 ஆண் பிள்ளைகள், 10 பெண் பிள்ளைகள், மற்றும் இரட்டத்தினான ஆசீர்வாதம். நான் நிறைய முறை நம்ம என்ன பண்ணோம்னாக்கா இப்படி தான் இரட்டத்தின ஆசீர்வாதம் பிறருக்காக ஜெபிங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. இரட்டத்தனை ஆசீர்வாதத்துக்காக மாத்திரம் ஜெபம் பண்ணக்கூடாது. ஓகே, இது அந்த இடத்துல யோபுக்காக நடந்தது. ஆகவே பிறருக்காக ஜெபிக்க வேண்டிய நம்முடைய கடமை. பிறருக்காக மாத்திரமல்ல, நாட்டுக்காக, ஏழைங்களுக்காக, உபத்திரப்படுவோர் எல்லாருக்காக ஜெபிக்க நம்முடைய கடமை. ஆகவே இந்த ஜெபம் என்பது பிறருக்காக ஜெபித்த எனக்கு ரெண்டத்தனை ஆசீர்வாதம் என்பதற்கு நோக்கத்தோடு ஜெபிக்க நாம் செய்யாத இருப்போம். இயேசு கிறிஸ்து இந்த ரெண்டாவது வருகையில் அவர் வரப்போகிறப்ப நாமும் எங்கே இருப்போம்? எப்பவுமே இந்த யோபுனுடைய சரித்திரம் நமக்கு என்ன சொல்லுதுனாக்கா, நம்மளுக்கும் நம்முடைய தேவனுக்கும் எந்த சூழ்நிலையும் பிரிக்காது இருப்பதாக. ஒருவேளை மனைவி நீ தூஷித்த ஜீவனை விடும் என்று சொன்னாலும் அதை கடிந்து கொண்டு ஆண்டவரை உறுதியாய் பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக எந்த மனுஷனையும் குற்றப்படுத்தி பேசக்கூடாது. முக்கியமாக கலப்படம் பண்ணி பேசக்கூடாது. தேவ ஆவி பலனை கொண்டு தான் பேசணும். ஏன்னா ஒருத்தர் ஆறுதல் படுத்துறீங்கன்னா இந்த நண்பர்கள் போல செய்யக்கூடாது. தேவ பலனை கொண்டு பெற்று தான் பேச வேண்டும். அதிகம் அதிகமாக கஷ்ட காலத்தில் நாம் ஆண்டவருடைய பாதத்தில் அமைதியாய் உட்காருவது மிகவும் நல்லது. அவர் பேச இல்லை, நான் எங்கே இருக்கிறேன் என்று நான் என்னை நினைத்து என்னை மாற்றிக்கொள்ள அது நமக்கு உதவியாக இருக்கும். இக்கர்த்தர் தாமே உதவி செய்வாராக.